புத்தி காலத்துல தசாநாதனும் புத்திநாதனும் 3, 6, 8, 12 இருக்கக்கூடாது. எதிரியாக பிற்காலத்துல அந்த தசாபுத்தி காலத்துல சகோதரன் எதிரி ஆகிற மாதிரி பண்ணிவிடும்.
லக்னத்துக்கு
துறை இது இருக்கிறவங்களுக்குலாம் செவ்வாய் வருவார். செவ்வாய் திசையை முக்கியமா பார்க்கணும்.
இருக்கணும்.
உங்களுக்கு செவ்வாய் திசை ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இருக்கிற இடத்துல பக்கத்துல.
அதுக்கு அதிபதி வந்து.
நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு இப்ப செவ்வாய் கிரகம், செவ்வாயை பத்தி, செவ்வாய் தசா புத்தி பலன். செவ்வாய் கிரகம்னா என்ன? கிரகத்திலே 9 கிரகத்திலே செவ்வாய் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அது செவ்வாய்ங்கிறது வீரியக்காரகன், தைரியக்காரகன். இந்த செவ்வாயை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல கிரக தத்துவம். கிரகம் என்ன பண்ணும்? வீரியம், தைரியம், வெற்றி. ஒரு விளையாட்டுத்துறை, அரசியல் துறை, ஒரு மனிதன் வந்து தைரியமாக வாழ்றதுக்கு வழியெல்லாம் கொடுக்கறது செவ்வாய். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வலுத்திருக்கணும். வலுத்திருந்ததுன்னா சகோதரக்காரகனும் செவ்வாய் தான். சகோதர காரகன் செவ்வாய் முதல்ல, வீரிய காரகன் செவ்வாய், தைரிய காரகன் செவ்வாய். இப்போ அந்த தசா புத்தி செவ்வாய் வந்து 7 வருஷம் தசா புத்தி நடத்தும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், செவ்வாய் தசைங்கிறது உடல், புத்திங்கிறது மூளை. தசாநாதன் புத்திநாதன். ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் மாறும். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு உங்களுக்கு ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு விதமாக உட்காரும். செவ்வாய் நீச்சமாகக்கூடாது, பகை பெறக்கூடாது. அது ஏன்னா சகோதரனை பகையாக்கும், இல்லை சகோதர உறவை அத்து விடும், அதில் பங்காளிங்க பகை ஏற்படுத்தும். செவ்வாய் உங்களுக்கு தைரியம் நல்லா இருந்துச்சுன்னா போலீஸ் துறை, பாதுகாப்புத்துறை, இராணுவத்துறை, கெமிக்கல் துறை, மருந்துத்துறை, மருத்துவத்துறை, இதுக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும் செவ்வாய். பூமிக்காரகனும் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் முதல்ல 7 வருஷம் காலத்தை நடத்தும். முதல்ல சுய திசை சுய புத்தி நடத்தும், ரெண்டாவது ராகு புத்தி, மூணாவது குரு புத்தி, நாலாவது சனி புத்தி, அஞ்சாவது புதன் புத்தி, ஆறாவது கேது புத்தி, ஏழாவது சுக்கிர புத்தி, எட்டாவது சூரிய புத்தி, ஒன்பதாவது சந்திர புத்தி. இப்படி வரிசையில் ஒவ்வொரு புத்தியும் நடக்கும். அந்த புத்தி காலத்தில் தசாநாதனும் புத்திநாதனும் 3, 6, 8, 12 இருக்கக்கூடாது. லக்னத்துக்கு 3, 6, 8, 12 இருக்கக்கூடாது. அந்த அந்த செவ்வாய்க்கு வந்து 3, 6, 8, 12 இருக்கக்கூடாது. ஆனால் பொதுவாக பாவகிரகம் சொல்லக்கூடியது செவ்வாய். பாவகிரகம்னா எல்லாம் தவறாக நினைக்கிறாங்க. பாவகிரகம் கிடையாது. பாவம் செஞ்சவனுக்கு தீர்க்காயில், புண்ணியம் பண்ணவனுக்கு அற்பாயில். செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருந்தா அந்த தசாபுத்தி காலத்துல நல்லது பண்ணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்க. இப்போ லக்னத்துல உங்களுக்கு மேஷ லக்னம் வச்சுக்க, லக்னத்துல செவ்வாய் இருந்தால் அது ஆட்சி. அப்ப இந்த ஜாதகன் கடைசி வரைக்கும் தைரியமாகவும் நம்பிக்கையோடையும் வாழ்வான்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு மேஷ லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது நட்பு வீடுன்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வீடாக இருந்தாலும் நட்பு வீடுன்னு எடுத்துக்கலாம். மூணாம் வீடு தான் பகை வீடு. அந்த பகை வீட்டில் இருந்தால் கெடுதல் நடக்கும். நாலாம் வீடு வந்து செவ்வாய் நீச்சம். செவ்வாய் நீச்சம் ஆகக்கூடாது. சகோதரன் எதிரியாவான். பிற்காலத்தில் அந்த தசாபுத்தி காலத்தில் சகோதரன் எதிரி ஆகிற மாதிரி பண்ணிவிடும். அதுக்கு தான் அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசிநாதனா இருக்குதா, லக்னாதிபதியா இருக்குதா, உங்களுக்கு லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்குது, அந்த செவ்வாய் உட்கார்ந்த இடத்துல இருந்து புத்திநாதன் எங்கிருந்து புத்தி நடத்துதுன்னு பார்த்தீங்கன்னா போதும்.
அப்போ அந்த செவ்வாய் நல்லா இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தான் முக்கியமாக பார்க்கணும். தைரியம், வீரியம், வெற்றி. உங்களுக்கு ரத்த சம்பந்தமான நோய் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறத அந்த செவ்வாயை வச்சு தான் கணக்கு போடணும். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு செவ்வாய்ங்கிறது 3, 6, 8, 12 இருந்தாலும் அது அங்கே ஆட்சி அல்லது உச்சம். உச்சம் வந்து மகரத்தில், நீச்சம் வந்து கடகத்தில், ஆட்சி வந்து மேசத்துலேயும் விருச்சகத்துலேயும். இது உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு செவ்வாய் திசை வந்து உங்களுக்கு அந்த 7 வருஷமும் நல்லது பண்ணும். புத்தி எப்படி இருந்தாலும். ஆனால் இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு செவ்வாய் முக்கியமாக பங்கு வகிக்கும். ஒரு மனிதனுக்கு வீரிய உணர்வு, கல்யாணம் பண்ணவங்களுக்கு தாம்பத்தியத்தில் அவனை ஈடு கட்டுமா கட்டாது. அதனால தான் அந்த செவ்வாய் தோஷங்கிறதுன்னு சொல்கிறது. செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் 2, 4, 7, 8, 12 இருந்தால் லக்னத்துக்கு பொதுவாக சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, செவ்வாயை ராசின்னு சொல்லக்கூடியது உடல், லக்னம் என்பது உயிர், சுக்கிரன் என்பது காமம். இது மூணுக்குமே 2, 4, 7, 8, 12 பார்க்கணும். செவ்வாய் இந்த இது இருந்துச்சுன்னா செவ்வாய் அவங்களுக்கு வீரிய உணர்வு ஜாஸ்தி. நிறைய அந்த இராணுவத்துறை, போலீஸ் துறை, பாதுகாப்புத்துறை இதில் இருக்கிறவங்களுக்குலாம் செவ்வாய் வலுவாக இருக்கணும். இருந்தால் தான் அவனுக்கு திடகத்தியமான உடல் கொடுக்கும். உடல் வந்து திடகத்தியமா இல்லை அவனுக்கு சோதா உடலான்னு சொல்கிறது செவ்வாய். அதுதான் இந்த செவ்வாய் திசையை முக்கியமாக பார்க்கணும். உங்களுக்கு செவ்வாய் திசை ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அதிபதி வந்து முருகன், முருகப்பெருமானே அதுக்கு அதிபதி. செவ்வாய்க்கு அதிபதி வைத்தீஸ்வரன் கோயில் பழனி. இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அல்ல முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு அந்த செவ்வாயினுடைய நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலுமே அது விதிக்கப்பட்டதை மாற்ற முடியாது. இருந்தாலும் உங்கள் ஜாதகத்துக்கு தசாநாதனும் புத்திநாதனும் செவ்வாய் திசை வரும்போது ஒவ்வொரு புத்திக்கும் ஒரு பலன் உண்டு, செவ்வாய் திசைக்கும் ஒரு பலன் உண்டு. அது 7 வருஷம் நீங்கள் அதை வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை பார்த்து இந்த செவ்வாய் என் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதனுடைய பலாபலன் என்ன நல்லா கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்தீங்கன்னா இந்த 7 வருஷமும் பொற்காலமாக நீங்கள் வாழ்கிறதுக்கு வழிவகுப்புன்னு சொல்லி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.